லேட்டா வந்தார், லேட்டா வந்தாருன்னா 36 மணி நேரம் வெயிட் பண்ணி கூட நாங்க எம்ஜிஆரை பார்த்துருக்கிறோமே. ஒரு தலைவர் லேட்டா ஆகும் வர்றதுக்கு.
அதாவது விஜயினுடைய அரசியல் வாழ்க்கை இருக்குல்ல, இந்த பிதாமகன்ல பார்த்துருக்கீங்களா? கடைசியா ஒருத்தனுக்கு தொண்டை துடிச்சிட்டு இருக்கும், கடைசியா விக்ரம் போய் கடிப்பார். அது மாதிரி விஜயினுடைய வாழ்க்கையில கடைசியா போய் எச் ராஜா வச்சு முடிச்சு விட்டார். எச் ராஜா ஆதரிச்சது என்பது விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் இருக்கு. வேற ஒன்றும் நான் சொல்றதுக்கு இல்லை.
இல்ல, அதுல ஒரு லாஜிக் இல்லைன்றீங்களா?
இல்லை, லாஜிக் இல்லை. எம்ஜிஆருடைய இது தொண்டர்கள், எம்ஜிஆரினுடைய இது தொண்டர்கள், இது ரசிகர்கள்.
அந்த காலத்துல நாங்க வெயிட் பண்ணி பார்த்தோமே.
இது ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. எம்ஜிஆர் அரசியல்வாதி, நீ அரசியல்வாதியா? எம்ஜிஆருக்கு தொண்டர்கள் இருந்தார்கள். உனக்கு எவன் தொண்டர் இருக்கான்? எம்ஜிஆர் வந்து பாடி பில்டர்ஸை வச்சுக்கிட்டு பவுன்சரை வச்சுக்கிட்டு ரசிகர்களை தூக்கி எறிஞ்சாரா? என் பசங்க மேல கை வைக்காதீங்கன்ற, நீ தான்டா கை வச்ச, நீ தானடா தூக்கி போட்ட, மேல இருந்து தூக்கி போட்ட அவங்கள கல்லை தூக்கி போடுற மாதிரி யாரு கை வச்சா? முதல்ல நீ யாரு? அதாவது தளபதி இருக்கார்ல, முதல்வர் இருக்கார், உண்மையான தளபதி. தளபதிங்கிறவன் யாருன்னா தன்னுடைய படைக்கு முன்னாடி நின்று படை வீரர்களை பாதுகாக்கிறவன், பிச்சுட்டு ஓடுறவன் கிடையாது. வர்றனா வர்றனா எங்க வச்சு வர்றனா என்னன்னா போயிட்டு வரேன்னு பாடிருக்கான் அந்த ஆளு. பிச்சுட்டு போறவன் பேர் தளபதி கிடையாது. உண்மையான தளபதி இருக்காரு, திமுகவின் தளபதி முதல்வர் வந்து ஒவ்வொரு தடவையும் என்ன மாதிரி ஆட்கள்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி அசிங்கப்படுவோம். என்னன்னா அவருடைய கணக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த விஷயத்தையும் அவர் வந்து கையாண்டு இருக்கிறார். இவங்க மேல வந்து கை வைக்காம இந்த கோர்ட்டை சொல்லட்டும்னு வெயிட் பண்ணியிருக்கிறார். இனிமே இதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பார். இதுல வேற ஒன்றும் நான் சொல்வதற்கு இல்லை.
இப்ப நீங்க சொல்றீங்களா, அந்த அது வந்து அரசியல் கட்சி இல்ல, அது ஒரு கூட்டம், அது ஒரு கும்பல்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா,
அந்த கும்பலும் இந்த மக்கள் தானே, இந்த சமூக நீதி மண்ணுல இருந்து வந்த மக்கள் தானே.
மக்கள் தான். அதனாலதான் வேதனைப்படுறோம், அதனாலதான் வேதனைப்படுறோம், அதனாலதான் வெட்கப்படுறோம். ஏண்டா கல்வியில் ஏங்க எங்களுடைய கடமை தாங்க.
இல்ல, அவங்கள எப்படி ஒழுங்குபடுத்த போறீங்க? அது யாருடைய கடமை?
எல்லாரும் ஒரு ஃபேஸை கடந்தாங்க வருவாங்க. நான் சின்ன வயசா இருக்கிறப்ப கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடு, எங்களோட தொகுதியில மோகன்னு ஒரு எம்பி இருப்பார். அந்த எம்பிக்கு ஓட்டு போடு அப்படின்னு எங்க அப்பாட்ட சண்டை போடுவேன். என்ன காரணம் அப்படின்னா, அவர் பாரு சைக்கிள்ல போறாரு அப்படின்னு. எங்க அப்பா தான் சொல்லுவார், டேய் எம்பி நல்ல எம்பினா சைக்கிள்ல போறது நடந்து போறது நல்ல எம்பி இல்லை, மக்களுக்கு போனா கார்லயே போற எம்பியா இருந்தாலும் மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணுன்றதை எங்க அப்பா இப்ப சொல்லுவாரு. அந்த வயசை எல்லாருமே கடந்து வரணும். இந்த மாதிரி நாலு பக்கம் போவோம். ஈழ பிரச்சனை அப்ப பல பேர் வேற பக்கம் போனாங்க, இப்ப திருப்பி திமுக வந்திருக்காங்க. அந்த பதின்ம வயதுகளை கடந்து அவன் அவனுக்கு குடும்பம், குட்டி, வேலைக்கு போறது, ஸ்கூல்ல சேர்க்கறது, ஹாஸ்பிட்டல் போறதுன்னு போனாதான் தமிழ்நாடு வளர்ந்துருக்குடா, தமிழ்நாட்டுல மாற்றம் தேவையில்லை. இப்ப இவங்க டாக்டர்லாம் சொல்றாங்கல்ல, ஷாலினி டாக்டர்லாம் மீட்பர் தேவைன்னு. மீட்பர் வந்து குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு தான் தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை.